வணக்கம், உரையாடல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உரையாடல் நிகழ்ச்சியில பல செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது goli soda the rising. இந்த ஃபில்மோடைய டீம் தான் வந்திருக்காங்க. இந்த டீம்ல முக்கியமா வந்து நம்ம வந்து பார்க்க போறது யார் அப்படின்னு சொன்னா, எஸ், செலிபிரிட்டி Shyam sir.
வணக்கம். நான் மட்டும் முக்கியம் இல்லை, நம்ம கிஷோர், நம்ம பிரதர்ஸு, இவங்க தான் goli soda team.
Yes, childhood ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க.
ஆக்சுவலாக நான் புதுசாக இந்த கோலி சோடாக்குள்ளே நான் மர்ஜ் ஆகிறேன், வேறு ஒன்றும் புதுசாக இல்லை. பட்டு கோலி சோடானாலே நம்ம பசங்க டீம் தான். பயங்கரமாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். And being a part of Goli Soda, நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படத்தில், இந்த சீரீஸில் நடிச்சிருக்கேன்.
நிறைய ஃபீல் குட் ஃபிலிம்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு சாக்லேட் பாயாகவும் இருந்திருக்கீங்க. நீங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்த ஒரு பையன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வந்து ஒரு சில இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கீங்க. மதுரைக்காரன் அப்படின்னு சொன்னதுனால தான் வாய்ப்பும் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த இது எப்படி சார், அது எப்படி அமைஞ்சுது அது?
Jeeva sir first time meet பண்ணும்போது என்னோடய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
நான் அப்போ கொஞ்சம் இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன்.
ஓகே
திடீர்னு, சார் இந்த சொந்த ஊர் மதுரை தான் சார், தமிழ் கூட நல்லா பேசுவேன் அப்படின்னோடனே, மதுரை எங்கே தமிழில் பேசு அப்படின்னாரு.
okay
நான் சொன்னதெல்லாம் வந்து இந்த மாதிரி இங்கே பிறந்தேன் சார், அங்கே வளர்ந்தேன் சார், அங்கே படித்தேன் சார், இது மாதிரி மாடலிங் பண்ணியிருக்கேன் சார், இப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா நல்லா நடிப்பேன் சார் அப்படிலாம் சொன்ன உடனே இமீடியட்டாக ஃபைலை முடிச்சுட்டு நீ தான்டா ஹீரோ அப்படின்னாரு. அந்த மதுரைங்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கி மட்டும் இல்லை, அன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போதுமே மதுரை அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு தனி மாசம் அந்த இடத்துக்கு.
okay. Ah,
ஸோ அந்த வகையில் I got the opportunity for 12B. என்னோடய ஃபஸ்ட்டு பேட்டி கூட விகடனில் மதுரை வீரனா என்னமோ இப்போ டைட்டில் போட்டு தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. That's how it happen.
very proud moment அது சார்.
ஆமாம் ஆமாம்.
சார், அதாவது goli soda பார்ட் 1 வந்துச்சு, பார்ட் 2 வந்துச்சு, இப்போ வந்து தி ரைசிங் அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸாக வந்து எடுத்திருக்காங்க. நம்ம வந்து ஃபிலிமில் கமிட் ஆகிறது வேற, பட் வந்து சீரீஸில் கமிட் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. சீரீஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு பல கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். விஜய் மில்டன் சார் வந்து உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க?
ஃபோன் வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணோம் சார், இந்த மாதிரி goli soda ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம். ஸோ நான் பார்த்த கோலி சோடாவில் பசங்க தான் இருக்காங்க, நம்ம போய் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி I went to meet him.
Okay.
But அப்போ வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி பசங்களோட ஒரு வேர்ல்டு, அவங்க இருக்கிற ஒரு வேர்ல்டு இன்னொரு வேர்ல்டு க்ரியேட் பண்ணுறேன். ஹார்பர் ரவி காசிமேட்டில் இருக்கிற ஒரு விஷயம், நடக்கிற ஒரு விஷயம், அதில் உங்களோட கேரக்டர் வந்து ஒரு gangster was taken over the harbour.
ம். Okay
அது சேரன் சார் உங்கள் ட்ராக்ல வருவார், புகழ் வருவார், இந்த மாதிரி ஒரு வேர்ல்டை க்ரியேட் பண்ணுறேன். இப்போது காசிமேட்டில் இருக்கிற அந்த ஹார்பர் ரவியோட வேர்ல்டும் நம்ம பாய்ஸ் goli soda பாய்ஸோட வேர்ல்டும் ரெண்டும் மர்ஜ் ஆகிறது தான் இந்த சீரீஸோட மெயின் கான்செப்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. அவர் சொன்ன பாயிண்ட்ல எந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
இதான் goli soda பசங்கள்லாம் நடிக்கிறாங்கன்னா பயங்கர பாப்புலர் எல்லாரும்.
அந்த பாயிண்ட்டே உங்களுக்கு.
அவங்க கூடலாம் போய் மர்ஜ் ஆகி மிங்கில் ஆகி அப்படியே உள்ளே போயிடலான்னு ஒத்துக்கிட்டேன்.
Okay okay, super sir. Kishore திடீர்னு என்னப்பா இன்ஸ்டாகிராம்ல என்ன இந்த பையன் இப்படி வளர்ந்துட்டானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாருக்குமே மனசுக்குள்ள வந்துச்சு.
பெரிய நடிகை நான் வளர்ந்துட்டடா நீ அப்படின்னு.
பட் அந்த வளர்ச்சி வந்து சினிமாலையும் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். goli soda தி ரைசிங்லேயும் நீங்கள் வந்து ஒன் ஆஃப் லீடாக நடிச்சிருக்கீங்க. அது எப்படி இந்த ஜேர்னில நீங்களும் இருக்கீங்க தொடர்ந்துன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்களா இல்லை அதுக்கப்புறமா தெரிஞ்சுதா?
இல்லை, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு 3 இயர்ஸ் பேக்கே எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ட்டு.
ஓகே ஓகே
ஆனால் இவ்வளோ காஸ்டிங் இவ்வளோ பெருசாக போகும்னு எனக்கு தெரியாது. ஸோ 1 and 2ஓட மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணாங்க.
ஓகே
ஸோ 1ஓட சீக்வல் அண்ட் 2ஓட ப்ரீக்வல்.
ம்
ஸோ அதில் வந்து என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த சீரீஸ்.
ஓகே ம் ஓகே ஓகே நாங்கள் அந்த இதுக்கு மாதிரி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அதோட பெட்டராகவே நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஏதாவது ஒன்று ஃபுல்லாக ரிவீல் பண்ண வேணாம், உங்களுடைய கேரக்டர் அண்ட் அது வந்து சுற்றி வந்த ஒரு பாதை அப்படின்னு சொன்னால் எதை சொல்வீங்க?
இல்லை, அதுக்கு கதை தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். எங்களுக்கு எங்கள் கதையே தெரியாது அந்த இடத்துல.
ஓகே,
கதையெல்லாம் சொல்ல
இவ்வளோ ஓப்பனாவா? ஓகே
ஸோ போவோம், அன்றைக்கி காலைல சொல்லுவாங்க.
ம்
அதை மில்டன் நான் வேறு மாதிரி இன்னொன்று சொல்லுவார். அது நடிப்போம், நடித்து முடிச்சுட்டு வந்துடுவோம், அதை படுத்துருவோம்.
ஓகே ஆ
அவ்வளோதான் எங்களோட ஜாப், அவ்வளோதான்.
ஓகே. பாண்டி பாண்டி அப்படின்னு சொல்ல வந்து இன்னும் வந்து அந்த கேரக்டர்லேருந்து வெளில வரல அப்படின்னு நினைக்கிறேன்.
ஹாய், சொல்லுங்கள்.
goli soda எப்படி ஜாயின் ஆனீங்க? ஃபர்ஸ்ட் goli soda இப்போ வரைக்கும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு அதுதான், ஃபஸ்ட்டு பசங்களில் ஒரே இதாக பண்ணோம். அப்புறம் கரெக்டாக அந்த ஏஜ் முடிஞ்சோடனே கரெக்டாக goli soda ஒன்று மாட்டுச்சு.
ம் ஆ
இப்போது அதான் எல்லோரும் கேட்குறாங்க, இது எங்கே போனீங்க இவ்வளோ நாளாக, ஆளே காணுமே அப்படின்ற மாதிரி. எங்களுக்கு அதான் அந்த ஏஜ்லேருந்து கொஞ்சம் வளர்ந்து சின்ன வயசாகவும் நாங்கள் பண்ண முடியாது, பெரிய பையனாகவும் பண்ண முடியாது.
ஆ
ஸோ அதனால இவ்வளோ டைம் எடுத்தது. இப்போ இடையில பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் அந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்க மாட்டாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு போலயே.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. goli எல்லாரும் மைண்டில் இருக்குது.
ஆ
இப்போ பார்த்தாலுமே goli soda பசங்க அப்படி தான். நாங்களும் அதெல்லாம் தாண்டி உடச்சி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போராடிட்டு இருக்கோம்.
தேடிட்டு இருக்கீங்க, பட் வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆமாம்
நம்ம வீட்டு பிள்ளையிலையும் ஒரு சின்ன என்ட்ரி
ஆமாம்
கேமியோ.
கேமியோ என்ட்ரி பண்ணீங்க, அது எப்படி அமைஞ்சது?
ஆ அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க மைனா அவங்கள வந்து நான் நேரில் பார்த்து பேசுனதெல்லாம் கிடையாது. அந்த நம்ம வீட்டு பிள்ளையோட டப்பிங்கில் தான் வந்து அவங்கள தான் அன்றைக்கும் அவங்கள தான் வர சொல்லியிருப்பாங்க போல். நான் டப்பிங் பேசிட்டு அவங்களும் அப்போ தான் வந்தாங்க.
ஓகே
ஏ இங்கே வாடா அப்படின்னாங்க. உனக்கு வயசு எத்தனை ஆகணும்? 24 நினைக்கிறேன். அப்போ எனக்கு 24ங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் தம்பிக்கே 26 வயசு ஆகுதுடா அப்படின்னு. அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. பட் வந்து அங்கே வந்து ஹஸ்பண்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
சூப்பர். நிறைய ஃபிலிம் வந்து கமிட் ஆகணும். பெஸ்ட் விஷஸ்.
கண்டிப்பாக.
சொல்லுங்க.
உதய் வந்து ரொம்ப பரிச்சயம், எல்லாருக்குமே பரிச்சயம்னு சொல்லலாம். நிறைய படங்கள், அதாவது முன்னணியில் இருக்கக்கூடிய ஹீரோஸ்ல இருந்து இப்போ இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நீங்க நடிச்சிட்டு வரீங்க. இந்த ஜேர்னி எப்படி அமைஞ்சது?
goli soda வந்து ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் தான் எனக்கு. ஸோ என்னன்னா சீசன் 1ல் நான் இல்லை.
ஓகே ம்
ஸோ நிறைய பேர் வெளியெல்லாம் பார்த்து கேட்பாங்க, ஏ goli soda நடிச்சிருக்கல, goli soda நடிச்சிருக்கீங்கல்ல அப்படின்ட்டு. ஆனால் நான் இல்லைன்னா அது வேறு ஒருத்தவங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படத்தில் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்தது. அது இப்போது நிறைவேறிடுச்சுன்னு தான் நினைக்கணும். அதுக்கு மில்டன் அண்ணனுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஸோ இந்த கேரக்டருக்கு இவன் தான் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு அவர் சூஸ் பண்ணது. ஏன்னா எனக்கு முன்னாடி வந்து நான் ஷூட் பிஃபோர் 5 டேஸ் முன்னாடி தான் நான் வந்து ஆடிஷனே போனேன். அதுக்கு முன்னாடி செலக்ட் பண்ணிலாம் வச்சுட்டாங்க. ஸோ இந்த பையன் தான் பண்ண போகிறாங்கன்ட்டு.
ஓகே
சரி ஆப்ஷன் வேறு யாராவது தேடலாம் அப்படின்னும் போது தான் கடைசியாக அது ஸ்ரீதர்னு ஒருத்தர் சொல்லி உள்ளே போனேன். உள்ளே போனதுக்கப்புறம் ஓகே இவனை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அது கிடச்ச உடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது.
ஓகே ஓகே.
இனிமேல் எல்லாருக்கிட்டையும் தைரியமாக சொல்லலாம்ல, ஆமாங்க நான் goli soda நடிச்சிருக்கேன் அப்படின்றது.
நிறைய ஃபிலிம்ல வந்து நீங்க கேரக்டரா நிறைய ரோல் பண்ணியிருப்பீங்க. பட் இதுல goli soda வந்து நீங்க வந்து ஒன் ஆஃப் லீடாவும் நீங்களும் இருக்கீங்க.
ஆ என்னன்னா இது வரைக்கும் சின்ன பையனாவே தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
ஸோ இப்போ வந்து எல்லாருமே இவங்களையும் வந்து அப்படி தான் பார்த்துருப்பாங்க. இதில் வந்து எல்லாருமே கொஞ்சம் மெச்சூர்டாக, இவங்க அப்போது என்ன இருக்குன்னா இவனுங்களை அடிச்சா அடிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். இப்போலாம் அதெல்லாம் இவனுங்க எப்படி ஷட்டில்டாக மூவ் பண்ண போகிறானுங்க, இவனுங்க எப்படி தான் என்ன பண்ண போகிறானுங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
ஓகே.
அந்த அந்த இது வந்து இந்த சீரீஸில் நிறையா இருக்கும்.
ம்.
ஸோ இதில் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு 12Bயில் வந்து ஷாமனும் கூட நடித்தது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போது பண்ணுறோம். அதே மாதிரி புகழும் வந்து நானும் அவனும் புகழும் வந்து இண்டஸ்ட்ரி வரத்துக்கு முன்னாலேருந்து நானும் புகழும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
நான் இப்போது ஷூட்லாம் இது நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், அவன் வரத்துக்கு முன்னாலேருந்து நானும் அவனும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
அவனும் நானும் ஒரு ஃப்ரேமில் நின்று நடிக்கும் போது ரொம்ப எமோட்டாக இருந்தது. ஸோ எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக சுற்றி இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஃபீல் குட் ஃபிலிமில் ஹீரோவாக நடிச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து வா இப்படி ஒரு ஹீரோவா அப்படிங்கிற மாதிரியான மொமெண்ட்ஸ்லாம் எங்களுக்கு உங்களுடைய முந்தைய படங்கள்ல இருந்து கிடைச்சிருக்கு. பட் கிக்குக்கு அப்புறம் கிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து கேங்ஸ்டர் ரோல்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. கேங்ஸ்டர் நல்லா இருக்கா, ஃபீல் குட் ஃபிலிம் பண்ணுறது நல்லா இருக்கா?
ஆக்டராக வந்து எல்லாத்தையும் பண்ணணும்னு தான் ஆசை. But Feel good films எப்போதுமே ஃபஸ்ட் சாய்ஸாக இருக்கும்.
okay. ஓகே.
ஏன்னா அதுதான் வந்து ஃபேமிலிஸ்க்கும் சரி, ஆடியன்ஸ் எல்லாருக்கும் எல்லா ஏஜுக்கும் பிடிக்கிறது அதாக தான் இருக்கும்.
ஓகே.
கேங்ஸ்டருங்கிறது வந்து ஆஸ் அன் ஆக்டராக எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும், ஒரு காப்பாக நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எனக்கும் ஒரு ஆசையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அதே மாதிரி ரொம்ப ராவாக இருக்கும். அது படம் பார்க்கும்போது, சீரீஸ் பார்க்கும்போது தெரியும்.
ஓகே.
எங்கேயுமே மேக்கப்லாம் இல்லாமல், கண்ணாடி இந்த டச்சப்பு எல்லாம் இல்லாமல், சும்மா அப்படியே சட்டையை போட்டோமா அப்படியே போனோமா அப்படியே போய் அப்படின்னு பேசுகிறது கொஞ்சம் யதார்த்தமாக இருந்தது.
ம். ராவா. ம்.
ரெண்டாவது இந்த சீரீஸில் வந்து ஒரு புது அனுபவம் என்ன அப்படின்னா, விஜய் மில்டன் சார் வந்து no dialogues in this film given to actors.
okay. Okay.
So double salary வாங்கணும்னு நினைக்கலாம் தம்பி. சும்மா இந்த வார்த்தை இந்த லைன் இதுதான் சார் கண்டென்ட், நீங்களா அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு போய் பேசிடுங்க அப்படின்வாங்க.
ஆ.
ஃபஸ்ட் டே செகண்ட் டேலாம் ரொம்ப இதாக இருந்தது, டிஃபிகல்ட்டாக இருந்தது.
ஆ. ஓகே.
ஏன்னா ஆக்டர்ஸ்க்கு க்யூங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
நான் எங்கே முடிக்கிறேன், இவர் எங்கே எடுக்கணும், இவர் எங்கே பேசுகிறாரு, எங்கே நான் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக.
ம்.
But after 1 or 2 days நடித்து ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போது சில இடங்களில் டைலாகை மறந்துட்டா கூட கட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால நம்ம லாங்குவேஜ் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இல்லை ஏதோ ஒரு ஆக்சுவலாக டைலாக் மறந்துட்டோம், அது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறதுலாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சாங்க.
okay. ஓகே.
பயங்கரமாக நடிச்சிருக்காப்பா அப்படின்றாங்க.
ஓகே.
ஏயோ டைலாக் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம். ரெண்டாவது வந்து என்னோட சீக்வன்சஸும் சரி மற்றவங்க சீக்வன்ஸும் லென்த்தி ஷார்ட்ஸ் கம்போஸ் பண்ணுவார் விஜய் மில்டன் சார்.
ம்.
ஸோ அது இன்னும் செகண்ட் சேலஞ்ச் ஆகி போச்சு. ஃபஸ்ட்டு டைலாக்ஸ் நம்மளே ஃப்ரேம் பண்ணோம், லென்த்தி சீன்ஸாக எடுப்பார்.
ம். ஓகே.
ஸோ அஸ் அன் ஆக்டராக இன்னும் ஷார்ப்பாகி இன்னும் ஃபோக்கஸ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் இதில் அப்படிங்கிறதுல எல்லாருமே டென்ஷனாக தான் இருக்கும் ஸ்பாட்டில்.
ம். ம். ஓகே. ஓகே. இன்னும் வந்து உங்களுக்கு ஃபீல் குட் ஃபிலிம்ஸ்க்கான ஸ்டோரிஸ்லாம் வருதா சார்?
இல்லை, இப்போ வந்து நான் கோலி சோடாக்கு அப்புறம் அஸ்திரம்னு ஒரு படம் முடிச்சிருக்கேன்.
ம். ம்.
தீபாவளிக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுது. It's a proper thriller.
ம்.
Vijay Adhiraj படத்தில் ஒரு ட்ரக் அடிக்டாக நடிக்கிறேன். அதுவும் ஒரு ரஃபியன், டோட்டலாக ஸ்லம்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு கேரக்டர்.
ஓகே. ஓகே.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மேன்லியாக, அக்ரெசிவாக, ஆக்ஷன் ஓரியன்டாக தான் இருக்குது.
ம்.
பட் 2025ல் I want to do a nice feel good ஒரு 3 சாங்ஸ் வச்சு ஹிட் ஆகிற மாதிரி.
ஓகே, சூப்பர் டூப்பர்.
ஏன்னா ஆடியன்ஸஸ் எனக்கு தெரிஞ்சு ஓவரால் ஆடியன்ஸ் விருப்பப்படுறதே வந்து ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர், இதுதான் எதிர்பார்க்குறாங்க. அதை நம்ம பண்ணணும்.
கிஷோர், அதாவது செட்ல வந்து சார் எப்படி இருப்பாங்க?
இல்லை, நான் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். அந்த டைமில் இவர் சொன்னார்ல, லென்த்தியான ஒரு ஷாட் எடுப்பாங்க.
ஓகே
ஸோ அது கேமரா இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் இவர் இங்கேருந்து திருப்பி மேலே ஓடணும், இவராக சேரன் சார் ஓடணும், இவர் அங்கேருந்து டைமிங்கில் ஓடணும், திருப்பி ஜிம்மி ஜிப்லேருந்து இங்கேருந்து போவோம்.
ஓகே.
அந்த ஒரு சீன் அப்போ தான் நான் செட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஒருத்தர் செட்டில் இருந்தேன். எல்லாமே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் பாய் சொல்கிறதுக்கு மட்டும் போனேன்.
ம்.
என் வேலை முடிஞ்சிச்சு. ஸோ ஃபோட்டோ ஷூட் அப்போ நான் ஞாபகம் இருக்குது. ஸோ அப்போ பாய் சொல்கிறதுக்கு மட்டும் போனேன். மற்றபடி ஒரு கம்ப்ளீட் லாங் இது வந்துட்டு நான் அவர் கூட ஒர்க் பண்ணல இன்னும்.
ஓகே சார், நீங்கள் 2 decades வந்து அதுக்கும் மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஸ்டார்டிங் ஸ்க்ராச்சிங் மொமெண்ட்டே வந்து உடனே அமையலை. அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஹிட் கொடுத்தீங்க, இப்போவும் வந்து ஹிட் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் இதில் நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன், இதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொன்னா?
பண்ணியிருக்க கூடாதுங்கிறதுலாம் எனக்கு எந்த ரிக்ரெட்டும் இல்லை. Because நம்மலாம் வந்து யாரோட சப்போர்ட் இல்லாமையோ இல்லை கைடன்ஸ் இல்லாமல் காட்ஃபாதர் இல்லாமலாம் உள்ளே வந்திருக்கோம்.
ம் ம்
ஸோ நம்ம பண்ணுற தப்பு வந்து யதார்த்தமான தப்பு தான்.
ம்
இப்போ நம்ம ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சு ஒரு தப்பு பண்ணாதான் நீ போய் இப்படி பண்ணலாமான்னு கேட்கலாம். யோ எனக்கு ஒன்றுமே தெரியாதையா, சினிமாங்கிறதே தெரியாமல் நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தப்பாயிடுச்சுன்னா it's not a mistake, it's a learning experience அப்படின்னு தான் எடுத்துக்கிட்டேன், நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம்
ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸுங்கிறது part of life, part of journey.
ம்
But உன் ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கா? ஒரு சில விஷயங்கள் நீ நினச்ச மாதிரி நடக்காதனால டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க, இல்லை நெகட்டிவிட்டி ஜோனுக்குள்ளே போயிடுவாங்க, இல்லைனா கிவ் அப் பண்ணிடுவாங்க.
ம்
பட் அந்த இடங்களுக்குலாம் நான் போகல. Whatever has happened has happened for good. கிராட்டிடியூடோட இரு. ஏன்னா நீ வந்து சினிமாவில் ஹீரோ ஆகணும், நடிக்கணும், நடிகன் ஆகணும்னு நீ வந்து கனவு கண்டா அந்த கனவை வந்து கடவுள் கொடுத்துட்டான்.
ம்
அதுக்கப்புறம் உன் ஜேர்னி நீ தான் ஸ்ட்ரகிள் பண்ணணும், நீ தான் அந்த கிரைண்டுக்குள்ளே போய் எல்லாத்தையும் நீ வந்து சந்திச்சு அவமானப்படணும், கேவலப்படணும், எல்லாமே இருக்குது. எல்லா நடிகரும் கோத்ரூ பண்ணுற கிரைண்ட் தான்.
ம்.
But how positive you are அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் I think every morning first thing I do is I pray and I thank God. இங்கே வரைக்கும் நம்ம இருக்கிறோம், இங்கேருந்து நம்ம அப்படியே போய் போய் what we have to achieve will achieve. So அந்த வகையில் I don't have any regrets.
Okay,
But I want to do lot of work. நல்ல நல்ல டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணி கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி வேறு மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் காட்டணுங்கிறதுல இப்போ கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கேன்.
சூப்பர். உதய் வந்து நிறைய முன்னணி இயக்குநர்கள்கிட்டயும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த வகையில் வந்து கைதியில் ஆக்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ கைதி 2 வரப்போகுது, அதில் இருக்கீங்களா? Any update?
அது இன்னும் கைதி 2 எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதை Lokesh அண்ணா கிட்ட தான் இருக்குது.
Okay okay
ஸோ அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காரு, அந்த வேர்ல்டு எப்படி கொண்டு போக போகிறாருன்றது இருக்குல்ல. ஸோ ஏன்னா அவர் நிறையா பண்ணி வச்சிட்டாரு. ஸோ எந்தெந்த இடத்துலேருந்து எந்தெந்த கேரக்டர்லாம் பிக் பண்ண போகிறாருன்னு தெரியல. இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்குது.
okay.
நானும் அதை எதிர்பார்ப்போடு தான் காத்துட்ருக்கேன்.
ம். அவர்கிட்ட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா அவர் வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர்ல கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
அதேதான். எனக்கு வந்து அது நான் கைதி மாஸ்டர் பண்ணும்போது அங்கே பழகிடுச்சு. கைதியில் வந்து 2 டேஸ்லேயே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே ஸ்கிரிப்ட் இருக்காது, நம்ம அவங்க சொல்கிறது தான் ஸ்டேஜிங் பண்ணுவோம்.
ம்
ஸ்டேஜிங்னா அவர் வந்துட்டு இதாண்டா மூமெண்ட், இதை நீ பண்ணிடுங்க, நீங்களே ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணுங்கடா அப்படின்ட்டு போயிடுவாங்க.
சரி, நாங்களே ஏதோ ஒன்று பண்ணிட்டு பண்ணிடுவோம். அவர் வந்து பார்ப்பாரு, பார்த்தோன்னே இது வேணாம் இது வேணாம், ஓகே இதான் மீட்டர் இதில் பண்ணிடுங்கடா அப்படின்னு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் மாஸ்டர்லேயே நடந்தது. மாஸ்டரில் வந்து நாங்கள் விஜய் சாரை அந்த கலாய்க்கிற சீன் இருக்குல்ல, அந்த சீனை வந்து லொக்கேஷனாக டேய் அங்கே தளபதி அங்கே நிற்பார், நீங்கள் பயங்கரமாக கலாய்க்கணும், அதில் ஒரு ரொம்ப ஹர்ட் ஆகணும், அவர் அந்த பசங்க வந்து தூக்கு மாட்டின்னு அந்த கயிறை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பார். அந்த இடத்துல நீங்கள் கொடுக்குறது தான் ஒரு பயங்கரமான இதாக இருக்கணும், நீங்களே அதை ஒன்று பண்ணுங்கடான்ட்டு. நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஓகேண்ணா நாங்கள் ரெடிண்ணா அப்படின்ட்டு நாங்கள் ரிஹர்சல்லாம் பார்த்து நீங்கள் பார்த்தோம். அவர் மட்டும் வராமல் விஜய் அண்ணனையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து அவரை நீங்கள் பாருங்கண்ணா என்ன பண்ணுறானுங்க அப்படின்ட்டு. நாங்கள் வேறு பயம் வேறு எங்களுக்கு, ஐயோ அவர் வேறு இருக்காரா, அவரை கலாய்ச்சனா தேட்டரில் என்ன அடிப்பாங்கன்னு அந்த மைண்ட் தாட் வர, அடி நம்ம இப்படிலாம் பேசினா உள்ளே போனோன்னா செம்ம அடி இருக்கு அப்படின்ட்டு கலாய்ச்சி அவரை வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு டைலாக் போட்டு எல்லாரும் கலாய்ச்சி முடிச்ச உடனே விஜய் நாங்கள் வந்து அந்த பக்கத்தில் வந்து கபடி ஃபைட் இருக்குல்ல அதில் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஐயோ அப்படின்னு இருந்தது. ஸோ செம்ம ஜாலியான மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தேட்டரில் போனோன்னே அடிலாம் இல்லை, கடைசியில் நாங்கள் வந்து அவர் கூட சேர்ந்துட்டோம் மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், அதனால சமாளிச்சிட்டாங்க. எனக்கு இங்கே வரும்போது தான் ஸோ ஸ்கிரிப்ட் என்னன்னா ஸ்கிரிப்ட் பவுண்டட் இருக்கும். ஜேம்ஸ்னு ஒருத்தர் வந்து எங்ககிட்ட வந்து காலையில் சீன்ஸ்லாம் வந்து சொல்லுவார், சொல்லி இதுதான் சீக்வன்ஸ் இப்படி தான் போகுது, இதெல்லாம் டைலாக் இருக்குன்னு. நான் ஃபுல்லாக மேக்கப்லாம் பண்ணிட்டு ஓகே ரெடின்னு இருப்பேன். இவங்க எல்லாருமே வந்து ஜாலியாக சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன ப்ரோ அதெல்லாம் என்ன என்ன படிக்கல, வாங்க வாங்க பாடுங்க. அங்கே போனோன்னு தான் தெரியும்,
இப்போதான் வந்திருக்கீங்க, பழகிக்கிறீங்க அப்படின்னு.
அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் வந்து விஜய் மில்டன் வந்து அது நிறையா ஏ இது சரி எல்லாம் படிச்சிங்களா, ஓகே இதை அப்படி மாற்றலாம், இதை அப்படி மாற்றலாம், இதை அப்படி மாற்றலாம்னா நான் இவங்களெல்லாம் பார்ப்பேன், ஐயா என்னையா நடக்குது இது. எனக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு ஒரு 1 or 3 days ஆச்சு.
இவங்கெல்லாம் நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன்ல.
சார் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவருடைய படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய படங்கள் வந்து பார்த்துருப்போம், நிறைய இன்ஸ்பயர் ஆயிருப்போம். சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்
சாருக்குடா இருக்கட்டும், சேரன் சாராக இருக்கட்டும், நிறையா கேரக்டர் இந்த கோலி சோடாக்குள்ளே எல்லாரும் மிங்கிள் ஆகிறாங்கல்ல, அது ரொம்ப எங்களுக்கே புதுசு. ஏன்னா அதான் கோலி சோடான்னா நாங்கள் 4 பேர் தான் இப்படி தான் பண்ண போகிறோம்னு தெரியும்.
ஓகே,
அந்த இதில் தான் நாங்களும் சரி அப்படி அதே மாதிரி தான் இருக்கும் அப்படியே சொல்லிட்டு அப்புறம் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க, ஓ அப்படி அவங்க இருக்காங்களா இவங்க இருக்கலாம் அப்படி எல்லாம் செம்ம ஹாப்பியாக இருந்தது.
ஹாப்பியாக இருந்தது. சார் பத்தி சொல்லுங்க.
இல்லை அதுதான் எங்களுக்கு நாங்கள் அதிகமாக நம்ம ஒர்க் பண்ணல.
எங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான் ஒர்க்கிங் டேஸு. பட் அவங்க என்னை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க, போடணும் இவனை எப்படியாவது போட்டுடணுன்ட்டு.
ஆக்சுவலா அவங்களுடைய ஃபிட்னஸ்ல அவங்க பயங்கர இன்ஸ்பயர் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுக்குன்னு இல்லை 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 இல்லை, அதுதான் மூட். கடைசியாக ப்ரீ கிளைமேக்ஸில் ஜாயின் ஆகி ஒரு வார் நடக்கும். அதில் தான் அவங்களுக்கு தெரிய வரும், நானும் அவங்க மாதிரி தான் நானும் ஒருத்தன் அப்படின்ட்டு.
நிறைய பேர் இந்த 3 பேர்ல வந்து மகா நடிகண்டா அப்படின்னா யார சொல்லுங்க?
இல்லை இல்லை இல்லை, ஆல் 4 பேரும் சூப்பராக நடிப்பாங்க. ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க பசங்க.
ஓ super super.
இவங்க இருக்காங்க சொல்ல பார்த்துருக்கேன், ரொம்ப நடிக்கிற மாதிரியே தெரியாது.
Okay okay okay
ரொம்ப ரியலாக அங்கே இருக்கிற மூமெண்ட்டை கேட்ச் பண்ணி உண்மையாக இருப்பாங்க அந்த மூமெண்ட்டில்.
okay.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இவங்க.
இயற்கை தான் எல்லாருக்கும் வந்து ஒரு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஃபிலிம். ஒன்று வந்து நேஷனல் அவார்ட் கிடைச்ச ஒரு ஃபிலிம். ஸோ இயற்கையோடைய 2க்கு நாங்கள் வெயிட் பண்ணலாமா?
அது கல்யாண் தான் டிசைட் பண்ணோம். ஏன்னா ஜனா சாரோட ரொம்ப close associate as a family மெம்பராக பூலோகம் டைரக்ட் பண்ண கல்யாண் தான்.
ஓகே. ம்.
அவருக்கு கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் தெரியும், எனக்கும் ஓரளவுக்கு தெரியும். பட் கல்யாணுக்கு இன்னும் அதிகமாக தெரியும். ஸோ கல்யாண் டிசைட் பண்ணார்னா இயற்கை 2 எடுக்கலாம்.
ஓகே. But Shaam sir ready?
நான் ரெடி எப்போதுமே. எனக்கு favourite film.
Okay
எல்லாருமே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கை 2 டைட்டில் மட்டும் போடு தலைவா, பிஸ்னஸ் டக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
okay.
So but என்னென்னா, அந்த ஃபஸ்ட் பார்ட்டை கீப் அப் பண்ணணும். சும்மா இயற்கை 2ன்னு சொல்லிட்டு ஒரு லூஸ் மாதிரி ஒரு கதையெல்லாம் எடுத்தோம்னா தப்பாயிடும்.
கண்டிப்பா.
இயற்கைங்கிற ஒரு படத்துக்கு ஒரு வேல்யூ, ஒரு மரியாதை, ஈவன் தோ 20 இயர்ஸ்க்கு அப்புறம் கூட இன்னைக்கு கூட அதை கொண்டாடுறாங்கன்னா, ஸோ அதுக்கு ஒரு வேல்யூவை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நான் கல்யாணத்தை கூட சொன்னேன். அப்படின்னு நீ டிசைட் பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக அதிலே உட்காரு. அதை நம்ம ஃபிஜிலையா இல்லை டொரண்டோவில் ஷூட் பண்ணுறோமா, அதுவும் ஒரு ஹார்பர் வேணும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்
பட் எனக்கு வந்து சின்சியராக நீ பண்ணால் பண்ணலாம், இல்லைன்னா ஜனா சார் பேரை கெடுத்துறாத, வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம் வெயிட் பண்ணலாம். ஓகே. பார்த்திபன் கனவு அந்த ஃபிலிம் நீங்க நிராகரிக்கிறதுக்கான காரணம் என்ன?
கரு பழனியப்பன் சார் கதை சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னார். இந்த மாதிரி ஹீரோயின் வந்து பேசிக்கிட்டே போவாங்க, வெளியில் அவங்கள மாதிரியே இன்னொருத்தரை பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஏய் நீ ஏன் மாதிரியே இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருப்பாங்கன்ட்டு.
ம் ம்
எனக்கு அந்த ஒரு விஷயம் பயங்கரமாக இடிச்சுது. ஏன்னா நான் என்ன சொன்னேன், சார் நீங்கள் இப்போ என்கிட்ட பேசிட்டு வெளியே போகும்போது உங்களை மாதிரியே ஒருத்தன் நின்றாலும் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு.
ஓகே
இப்போ எனக்கெலாம் நான்லாம் எனக்கு ஹார்ட் அரெஸ்ட் ஆகிடும்.
ஓகே
நான் போகும்போது இன்னொரு ஷாமை பார்த்துட்டேன்னு வைங்களேன், நம்ம பசங்களை பிடிச்சி அவரை பிடிச்சிட்டு வா அப்படின்னு, இவன் என்ன பண்ணுறான், இவன் ஏன் மாதிரியே இருக்கான், ஏதோ பண்ணுவான், அந்த ஒரு மாதிரி இதாக இருக்கும் இல்லையா. இவர் கேஷுவலாக சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவங்க மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொன்னதில் ஐயோ சார் எனக்கு தெரியல சார் அந்த ஒரு படம்.
ஓகே. ம் ஓகே.
பட் அதுக்கப்புறம் நானும் படம் பார்த்தேன், ஸ்ரீகாந்த் தான் நடிச்சிருந்தான்.
ம் ம்
ஏன்னா உனக்கு ஒன்றும் ஃபீல் ஆகலையானா, நீங்கள் வேறு கதை கிடைச்சதுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு உள்ளே போயிட்டேன் அப்படின்றான் அவன்.
<laughs> ஓகே
யோசிக்கவே இல்லையா அந்த பாயிண்ட்டு. அந்த ஒரு ஃபிலிம் தான் I feel that எனக்கு கன்வின்சிங்காக இல்லைன்னு சொன்ன ஒரு படம் அது நல்லபடியாக போச்சு.
okay. ம்
சில படங்கள்லாம் நான் வேணான்னு சொன்னேன், பட் அது வந்ததுக்கப்புறம் கூட சரி நம்ம வேணான்னு சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு தோணுச்சு.
அப்படின்னு தோணுச்சு. ஓகே. பட் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்லாம்.
இல்லை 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 அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
அதாவது கேமியோ இப்போ வந்து எல்லா ஃபிலிம்லேயும் இப்போ கேமியோ வருது. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவோட ஃபிலிம்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து கேமியோ அப்பியரன்ஸ் வராங்க. அந்த கேமியோ அப்படிங்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேமியோ வந்து சென்சிபிளாக இருந்தால் ஓகே. அதாவது அந்த பர்டிகுலர் நபர் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாருன்னா ஒரு சென்ஸ் இருக்கணும், அவர் ஏன் பண்ணுறாரு, அவர் எதுக்கு அந்த இடத்துல வந்து பண்ணுறாருன்னு.
ம் ம் ம்
இப்போது கேமியோ வந்து ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆகிட்டு இருக்கு. இவனை போட்டுடலாம் மச்சான், இங்கே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், அங்கே ஒரு இது பண்ணலாம், அதை பண்ணலாம், அது ஒர்க் அவுட் ஆகாது தானே. இப்போ கேமியோனா எனக்கு தெரிஞ்சு ஜெயிலரில் வந்து பியூட்டிஃபுல்லாக சிவராஜ்குமார் சாராக இருக்கட்டும், மோகன்லால் சாராக இருக்கட்டும், அது ரொம்ப அழகாக இருந்தது.
ஆ நல்லா இருந்தது. Sunil sir.
Both of them required for the script and ரெண்டு பேரும் அவங்கவுங்க இண்டஸ்ட்ரியில் சூப்பர் ஸ்டார்ஸ்.
ம் ம் ம்
அவங்க வந்து அந்த இம்பேக்டை க்ரியேட் பண்ணது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த மாதிரி cameos is always healthy.
Goli soda rising வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன் லைன் டேக்காக நீங்கள் என்ன சொல்வீங்க?
Goli Soda நம்ம ஏற்கனவே பசங்க நடித்ததை பார்த்து ரசிச்சிருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த படத்தை ரசித்து விரும்பி என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் இந்த சீரீஸ்லேயும் எல்லாமே இருக்கும். சென்டிமெண்ட் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், பசங்களோட ஸ்ட்ரகிள் இருக்கும், என்னோட ட்ராக்ல அந்த வேர்ல்டை வந்து பியூட்டிஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து ஒரு சீரீஸை வந்து வீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஒரு சீரீஸாக இது இருக்குங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை. So I'm sure all the audience இந்த சீரீஸை பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு ஆணித்தனமான ஒரு நம்பிக்கை இருக்குது.
கிஷோர், அதாவது புகழும் வந்து இதுல வந்து ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. பட் goli soda பத்தி நீங்க?
புகழ் அவரை வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த ஒரு லுக் இருந்துச்சு. எனக்கு முன்னாடியே சொன்னாங்க எனக்கு புகழ் தான் பண்ணுறாருன்னு.
ம்
எனக்கு தோணுது என்னென்னா, முன்னாடி அவர் அந்த நிறைய ஷோஸில் பார்த்துருக்கும் போது he is a performer. So அதில் காமெடி யூஸ் பண்ணுறதோட பர்ஃபார்மர் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதே மாதிரி இதில் வந்து வேற ஒரு லுக்கில் ஒன்று வந்தார்.
ம்
எனக்கு அப்பயே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஓகே இது நல்லா பேசப்படும் அந்த கேரக்டர் அப்படின்னு. அவருமே அப்பப்போ அந்த மீட்டரை வந்து அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தார். லைட்டாக மேலே போகும்போது கூட மெயின்டைனா இல்லை சார் வேணாம் அப்படியே கம்மி பண்ணுங்க அப்படின்னார். ஸோ அந்த ஒரு டெரிஃபிக்காக நீங்கள் யாரையுமே ஐ மீன் அவரை வந்துட்டு உங்களால் காமெடியாக பார்க்க முடியாது இந்த படத்தில்.
ஓகே, பார்க்க முடியாது.
ஸோ அந்த லெவலுக்கு கரெக்டாக அந்த ஒரு சர்க்கிளில் இருப்பார் அவர். goli soda வந்துட்டு it's complete பேக்கேஜ்னு சொல்லலாம். சேம் எங்கள் மூஞ்சியே திருப்பி பார்க்குறத விட்டுட்டு இன்னும் பல மூஞ்சிகள் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வேர்ல்டு இருக்குது. சேம் ஒரே சர்க்கிள் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானல்ஸில் இது ட்ராவல் ஆகும்.
ஓகே ஓகே.
எங்களுக்கு கொஞ்சம் காமெடி லவ்ஸ் இருக்கும், இங்கே ஆக்ஷன்ஸ் இருக்கும், ஃபைட்டு, த்ரில்லர், இந்த மாதிரி நிறையவே மிக்ஸாக இருந்தது.
ம் இருக்கு.
கொஞ்சம் எக்ஸைட்டிங்காகவே இருக்கும் I think.
எத்தனை எபிசோடு இருக்கு உதய் அண்ட் பாண்டி ரெண்டு பேருமே சொல்லலாம், எத்தனை எபிசோட்ஸ் இருக்கு?
இது மொத்தம் 10 எபிசோட் இருக்கு.
ஓகே, ஃபிலிம்லலாம் வந்து ஒரு இவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு ஒன்று இருக்கு, 10 எபிசோடா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி விஜய் மில்டன் சார் வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க?
இது அதுதான், அது வந்து செம்ம என்கேஜிங்காக இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு தெரியும். 10 எபிசோடும் உங்களுக்கு வந்து எண்டிங் பாயிண்டில் வந்து ஒரு செல்லிங் இருக்கும். ஓ, அடுத்த எபிசோடு எப்படா நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த பசங்களை தாண்டி எங்கள் ஷாமண்ணனுக்கும் புகழுக்கும் சேரன் சார் இவங்களோட ஒரு வேர்ல்டு இருக்குல்ல, அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த வேர்ல்டு எப்படி எங்கள் கூட வந்து மெர்ஜ் ஆகுது, எப்படி எங்கள் கூட சிங்க் ஆகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கான ஒரு ஆர்க் ஒன்று இருக்குது. அந்த ஆர்க் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ப்ளஸ்ஸாக இருக்குது. இதில் அவந்திகா, அதுக்கப்புறம் அவந்திகா மேம் பரதனோட போர்ஷனும் சூப்பராக இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு பரதனும் ஒரு லவ் போர்ஷன் மாதிரி போனாலும் அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் ரோல் ஒன்று இருக்குது. ஸோ அதை கடைசி வரைக்கும் எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணாமல் என்னோட கோல் இதுதான், இந்த கோலுக்காக தான் நான் வரேன், நான் எப்படியாவது அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவந்திகா மேமோட ட்ராவல் ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாரோட கேரக்டரேஷனும் செம்மையாக இருக்கும். அதை தாண்டி அவங்களோட தான் லிங்க் பண்ணுற அந்த விஷயங்கள் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுதான் இந்த goli soda rising நான் சொல்லுவேன்.
goli soda ஏன் பார்க்கணும் பாண்டி?
goli soda இன்னும் கொஞ்சம் சின்ன பையனை பார்த்துருப்பீங்க, அந்த ஃபைட் அப்படி இருந்தது.
இப்போ நாங்கள் பெரிய பையனா பார்க்குறோம்.
இப்போ கொஞ்சம் பெரிய பையன், இன்னும் ஃபைட்டெல்லாம் இன்னும் நிறைய பேர் கூட இருக்கும்.
Okay
ஸோ அதனால் புதுசாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
okay, சூப்பர் சூப்பர் சார்.
எல்லோரும் பாருங்கள், ஃபேமிலியோட பாருங்கள்.
நிறைய விஷயங்கள் வந்து goli soda பற்றியும் அண்ட் வந்து நிறைய பர்சனல் அண்ட் வந்து அஃபிஷியல் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. goli soda வந்து ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ என்னுடைய சார்பாகவும் கலைஞர் செய்திகள் சார்பாகவும் பெஸ்ட்.